ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா பூண்டு குழம்பு. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்களை பார்க்கலாம் வாங்க.
பாருங்கள், நம்ம ஒரு நூற்றி ஐம்பது கிராம் மேலே பூண்டு எடுத்து வச்சுருக்கோம். கால் கிலோ சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு சின்ன தக்காளி பழம் ஒன்றே ஒன்று, கறிவேப்பிலை. இங்கே பாருங்கள், இது வந்து வெந்தயம் ஜீரகம் ரெண்டுத்தையும் வறுத்து வச்சுருக்கேன். பொடி செஞ்சுக்கலாம், இல்லை கொட்டி பொடி செஞ்சுக்கலாம். இந்த மாரி பவுடர் ஆக்கி வச்சுக்கணும். பெருங்காயத்தூள் இதில் நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். நல்லெண்ணெய் நூறு கிராம், கோல்டு வின்னர் குழம்பு தாளிக்கிற எண்ணெய் நூறு கிராம், சின்ன சைஸ் எலுமிச்சம் பழம் சைஸ் புளி ஊற வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணி வானலில் வச்சுக்கலாம். காஞ்சிடுச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த குழம்புக்கு கொஞ்சம் எண்ணெய் நிறைய தேவைப்படும். அப்போ தான் எண்ணெய் ஊற்றி நம்ம கடுகு ஜீரகம் போட்டு பூண்டை போட்டு நல்லா வதக்கிக்கணும் இருக்கும். பூண்டு நல்லா வதங்கின உடனே நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போ தக்காளி பழம் போட்டு வதக்கிக்கலாம். கூடவே கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ தக்காளி பழம் நல்லா வதங்கணும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம் மஞ்சத்தூளோடைய வாசனை. பாருங்கள், சூப்பராக வதங்கிடுச்சு. இப்போ கரைச்சி வச்ச புளி தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். நான் புளி கரைச்சி வடிகட்டி வச்சுக்கிட்டேன். நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டரை ஸ்பூன் போட்டுக்கினேன் நான். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம்.
கல் உப்பு தான் சே சேர்க்குறேன். ஒன்று, ரெண்டு, மூணு, மூணு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து காரத்துக்கு தகுந்த மாரி நீங்கள் போட்டுக்கோங்க. உங்கள் வீட்டு தூள் எப்படி காரமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து போட்டுக்கோங்க. எங்கள் தூள் காரம் அது, அதனால் நான் கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன். குழம்பு நல்லா கொதிக்கணும். கொதித்து வர்றதுக்கு நம்ம மூடி போட்டுக்கலாம். லாஸ்ட்டில் நம்ம எண்ணெயை காய்ச்சி ஊற்றணும். அப்போ தான் பெருங்காயம் கரைச்சி வச்சுருக்கோம்ல, பெருங்காயம் அந்த பவுட்ரு பண்ணிக்கிறதுலாம் எல்லாமே சேர்க்கணும். இப்போ மூடி போட்டிருக்கேன், நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. இன்னும் நல்லா கொதிக்கணும், இன்னும் திக்காக கொதிக்கணும். இன்னும் கெட்டி பதத்துக்கு வந்தால் தான் நம்ம எண்ணெய் காய்ச்சி அதில் ஊற்றலாம். இன்னும் குழம்பு நல்லா கொதிக்கணும். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. இப்போ பெருங்காயம் கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வெந்தயம் ஜீரகம் நுணுக்கி வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். கொதிக்க விட்டுட்டு எண்ணெயை நல்லா காய்ச்சி குழம்புல சேர்த்து சிம் அடுப்பு ஆஃப் பண்ணிக்க வேண்டியதுதான். பாருங்கள், இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு, எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துக்குது. இப்போ நம்ம நல்லெண்ணெய் காய்ச்சி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பராக பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
பாருங்க, பூண்டு குழம்பு இப்போ சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். சுடா சுடா இருக்குது. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கு. நீங்கள் உங்க தகுந்த அளவுக்கு உப்பு போட்டு சாப்பிடுங்க. மற்றபடி எல்லாம் சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Okay, bye.